airindia விமான விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்களில் ஒருவர் பலியாக மற்றவர் உயிர் பிழைத்துள்ளார். அதனால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியையும் சோகத்தையும் ஒரே நேரத்தில் அனுபவித்து வருவதாக தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் இந்தியாவின் குஜராத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட airindia விமானம் விபத்துக்குள்ளாகியதில் உயிரிழந்தவர்களில் ஐம்பத்தி ரெண்டு பிரித்தானியர்களும் அடங்குகின்றனர். அந்த விமானத்தில் பிரித்தானிய குடிமக்களான அஜய்குமார் ரமேஷ் மற்றும் விஸ்வாஸ்குமார் எனும் இரண்டு சகோதரர்கள் பயணித்துள்ளனர். விபத்தில் விஸ்வாஸ்குமார் ஆச்சரிய விதமாக உயிர் பிழைக்க அஜய்குமார் உயிரிழந்து விட்டதாக அஞ்சப்படுகின்றது. இந்த நிலையில் அஜய்குமார் விஸ்வாஸ்குமார் இல்லத்தில் அவர்களுடைய தாய்க்கு ஆறுதல் சொல்வதற்காக உறவினர்கள் கூடியுள்ளனர். அப்போது பேசிய ஒருவர், விஸ்வாஸ்குமாரின் இளைய சகோதரரான நயன்குமார் ரமேஷ் சகோதரர்களில் ஒருவராவது உயிர் பிழைத்தது ஒரு அற்புதம்தான் என்று கூறியுள்ளார். ஒரு சகோதரர் உயிர் பிழைத்துள்ளதனால் மகிழ்ச்சி அடைவதா அல்லது ஒரு சகோதரர் மரணம் அடைந்து விட்டதனால் என்று தெரியவில்லை என்று அவர் தெரிவித்தார். அழும் தன் தாயை சுட்டிக்காட்டி, இதுதான் எங்கள் மனநிலை, நாங்கள் குழப்பத்தில் இருக்கின்றோம் என்று கூறினார் நயன்குமார்.